வணக்கம். Our thinking is our life. Think positive, stay positive. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி செலுத்துங்கள். நம் எண்ணங்களே நம் வாழ்க்கை. எப்பொழுதும் அதில் தெளிவாக இருங்கள். அறிவு ஞானம். மகான் ராமகிருஷ்ணரிடம் மூன்று மாணவர்கள் பாடம் பயின்றனர். ஒரு முறை அவர்கள், குருவே, அறிவு ஞானம் என்பது ஒன்றுதானா இல்லை வேறு வேறா என்று கேட்டார்கள். விளக்கம் அளிப்பதாக கூறிய ராமகிருஷ்ணர் மூவரையும் ஒரு அறையில் உட்காரச் சொன்னார். மற்றொரு அறைக்குள் சென்ற ராமகிருஷ்ணர் சிறிது நேரம் கழித்து அறையை விட்டு வெளியே வந்தார். அந்த அறையின் கதவுகளை மூடிவிட்டு மாணவர்கள் இருக்கும் அறைக்கு வந்தடைந்தார். முதல் மாணவனிடம் ராமகிருஷ்ணர், அந்த அறையில் 3 டம்ளர் பால் உள்ளது. அதில் நீ ஒன்றை எடுத்து குடித்துவிட்டு வா என்றார் ராமகிருஷ்ணர். உள்ளே சென்ற முதல் மாணவன் அங்கிருந்த தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கலம் ஆகியவற்றில் இருந்த பாலை பார்த்தான். அவன் தங்க டம்ளரில் இருந்த பாலை எடுத்து சந்தோஷமாக குடித்துவிட்டு அறையை விட்டு வெளியே வந்தான். இரண்டாவது மாணவனை உள்ளே போக சொன்னார் ராமகிருஷ்ணர். இரண்டாவது மாணவன் உள்ளே சென்றான். அப்பொழுது அங்கிருந்த தங்க டம்ளர் காலியாக இருந்ததை பார்த்ததும் சற்று வருத்தமுற்றான். மீதம் இருந்த வெள்ளி மற்றும் வெண்கல டம்ளரில் இருந்த பாலை பார்த்தான். அடுத்தபடியாக உள்ள வெள்ளி டம்ளரில் உள்ள பாலை குடித்தான். ஓரளவு மன திருப்தியுடன் அறையை விட்டு வெளியே வந்தான். பின்னர் மூன்றாவது மாணவன் அறைக்குள் சென்றான். அறைக்குள் சென்றவுடன் அங்கிருந்த காலியான தங்கம் மற்றும் வெள்ளி டம்ளர்களை பார்த்ததும் கோபம் அடைந்தான். எனக்கு மட்டும் வெண்கல டம்ளர், நான் என்ன அவ்வளவு மட்டமா, நான் என்ன அவ்வளவு தாழ்ந்து விட்டேனா என்று கோபப்பட்டான். இருந்தாலும் குருவின் கட்டளையை மதித்து வெண்கல டம்ளரில் உள்ள பாலை குடித்துவிட்டு அறையை விட்டு வெளியே வந்தான். ராமகிருஷ்ணர் மூவரையும் பார்த்தார். பாலை குடித்தீர்களா என்று மூவரிடமும் கேட்டார். அதற்கு முதல் மாணவன், நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி, தங்க டம்ளரில் இருந்த பாலை குடித்தேன் என்றான். இரண்டாவது மாணவன், நான் வெள்ளி டம்ளரில் உள்ள பாலை குடித்தேன் என்று சற்று சலிப்புடன் கூறினான். மூன்றாவது மாணவன் துரதிருஷ்டக்காரன், அதனால் எனக்கு வெண்கல டம்ளரில்தான் பால் கிடைத்தது என்றான். அமைதியாக கேட்ட ராமகிருஷ்ணர், மாணவர்களே, தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கலம் ஆகிய 3 டம்ளர்களில் ஏலக்காய், குங்குமப்பூ ஆகியவை மட்டுமே போட்டு நன்றாக காய்ச்சிய பால்தான் இருந்தது. 3 டம்ளர்களிலும் இருந்த பால் ஒரே சுவையில்தான் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் மூவரும் நினைத்தவை வேறு. பால் இருக்கும் டம்ளர்களின் மதிப்பையே நீங்கள் மூவரும் பார்த்தீர்கள். ஆனால் பாலின் சுவை ஒன்றுதான் என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்கள். நீங்கள் பண்டத்தை விட்டுவிட்டு பாத்திரத்தையே பார்த்தீர்கள்.
பாத்திரத்தில் பார்த்து சந்தோஷப்படுவது அறிவு. பண்டத்தைப் பார்த்து சந்தோஷப்படுவது ஞானம். ஞானிகள் பண்டத்தின் பயனைப் பற்றி சிந்திப்பார்கள். பாத்திரத்திற்கு மதிப்பு தர மாட்டார்கள். மண் சட்டியில் கூட பாலை குடிப்பார்கள். அதன் பயனை மற்றும் சுவையையும் அறிவார்கள். எப்பொழுதும் அறிவுக் கண்ணோட்டத்தில் பார்க்காமல் ஞானக் கண்ணோட்டத்திலும் பார்க்க வேண்டும் என்றார் ராமகிருஷ்ணர். நன்றி வாழ்க நலமுடன் வளமுடன்.